இப்போ இருக்கிற சீசன் வந்து டீலுக்குரிய சீசன் தானே. பெரிய டீல் சின்ன டீல் அப்படின்னு சொல்லி கை மாறிக்கொண்டு இருக்குது. 91,000 followers வச்சுக்கொண்டு டீல் பேசுறாங்க. நம்ம கிட்ட வந்து 2,40,000க்கு மேற்பட்ட followers இருக்கு. அதனால சின்ன டீல் வந்தா சின்ன பேக்கும், பெரிய டீல் வந்தா பெரிய பேக்கும் எனக்கு தேவைப்பட்டுச்சு. அதனால நான் போனேன் எங்கன்னு சொன்னா பெட்டா கொழம்பு மெயின் ஸ்ட்ரீட்ல சோப்பு பள்ளிக்கு முன்னுக்கு இருக்கிற ஃபேஷன் கேலரி அப்படின்னு சொல்ற ஷாப்புக்கு தான். இந்த ஷாப்ல டீலுக்கு மட்டும் இல்ல, ஹை குவாலிட்டியான இம்போர்ட்டட் பேக்ஸ் எடுக்கணும் அப்படின்னு சொன்னா கூட இந்த பிளேஸுக்கு தான் வரணும். அது மாத்திரம் இல்லாம நீங்க ஒரு ஹோல்சேல்ல பேக் எடுக்கணும் அப்படின்னு சொன்னா கூட இந்த பிளேஸுக்கு தான் நீங்க வரணும். ஏன்னு சொன்னா செம்மையான கலெக்ஷன் நிறையவே இருக்குது. பிரைஸும் வந்து சட்டப்படி இருக்குது. நிறைய ஆஃபரும் போட்டிருக்காங்க. வாங்க உள்ளுக்கு போய் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோசனமா இருக்கும்.
இந்த இவ்வளோத்தில் இருக்கிறது வந்து உங்களுக்கு 2000க்கு தர போகிறாங்க. இந்த கெப்புக்குள்ள இருக்கிற ஐட்டம் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நார்மலாக அதோட ப்ரைஸ் ஒன்று பார்த்தோம்னா வந்து 6950 விற்கிற பேக்ஸ் எல்லாமே உங்களுக்கு வெறும் 2990 ரூபாய்க்கு தர போகிறாங்க. இதே மாதிரி 3 பீசஸ் பேக்ஸ் கூட இவங்கள்ட்ட இருக்குது. இது எல்லாமே வந்து 6990க்கு விற்றது வந்து இப்போ 2990க்கு தர போகிறாங்க. இதில் இருந்து இது வரைக்கும் உங்களுக்கு 6950க்கு இருக்குது. 9950க்கு விற்ற பேக்ஸ் எல்லாமே உங்களுக்கு வெறும் 4000க்கு தர போகிறாங்க. வெறும் 4000. ட்ரோலி பேக்ஸ் அண்ட் லக்கேஜ் இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு சிங்கிள் பீஸ் எடுக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 10 to 20% வரைக்கும் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. அதே நீங்கள் ஸ்மால், மீடியம், லார்ஜ் அப்படின்னு சொல்லி ஒரு செட்டை எடுக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் தருவாங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு இந்த இடத்துல பார்க்கலாம். வெட்டிங் பேஸ் ஐட்டம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இந்த செக்ஷனில் இருக்கிற எல்லா ஐட்டமே உங்களுக்கு 20% ஆஃபுக்கு தர போகிறாங்க. இந்த லைனில் இருக்கிற கலெக்ஷன் எல்லாம் 2950க்கு விற்றது இப்போ உங்களுக்கு ரிட்டைலில் 2450க்கு தர போகிறாங்க. செக்ஷனில் இருக்கிற பர்ஸ் ஐட்டம் எல்லாமே உங்களுக்கு 3250க்கு விற்றது இப்போ உங்களுக்கு 2750க்கு தர போகிறாங்க. ஹோல்சேலுக்கு இதை விட குறைச்சி தருவாங்க. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு வெட்டிங் சீசன். இந்த டைமில் வந்து பிரைடல் கலெக்ஷன்ஸும் இவங்கள்ட்ட இருக்குது. இந்த மாதிரி எல்லாமே பார்த்து எடுக்கிறது உங்களுக்கு கஷ்டம். நிறைய இடத்துல இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்காது. இந்த லைனில் ஃபுல்லாகவே இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதோட சேர்த்து மேலேயுமே வந்து இவங்கள்ட்ட வெட்டிங் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த செக்ஷனில் அப்படியே வந்தீங்கன்னு சொன்னால் இது எல்லாமே வந்து அவங்களோட நியூ அரைவல் தான் இந்த இடத்துல இருக்குது. ஸோ இந்த லொக்கேஷனுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இது வந்து ஹோல்சேலில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணனாலும் ஹோல்சேலில் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி ரிட்டேல் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அப்படியே பண்ணலாம்.
அது மாத்திரம் இல்லாம ஹை குவாலிட்டியான இம்போர்ட்டட் லேடிஸ் ஹேண்ட் பேக்ஸ் இருக்குது, வெட்டிங் பர்ஸ் ஐட்டம் இருக்குது, சைட் பேக்ஸ் இருக்குது, ஸ்கூல் பேக்ஸ் இருக்குது, டிராவலிங் பேக்ஸ் இருக்குது, நேசரி பேக்ஸ் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான ஐட்டம் இவங்க கிட்ட இருக்குது. ஸ்கூல் பேக்ஸ்ல கிரேட் 5ல இருந்து ஓ லெவல் வரைக்குமான கலெக்ஷன்ஸ் கூட இவங்க கிட்ட இருக்குது. அண்ட் லேப்டாப் பேக்ஸ் இருக்குது. பேக்ஸ்லேயே வந்து எக்கச்சக்கமான வெரைட்டியான நிறைய பேக்ஸ் ஐட்டம் இங்க இருக்குது. அது மாத்திரம் இல்லாம லேடிஸ் ஹேண்ட் பேக்ஸ்ல வந்து நிறைய பிராண்டடான ஹேண்ட் பேக்ஸ் வந்து இங்க நீங்க எடுத்துக்கொள்ளலாம். வீடியோல பாக்குற மாதிரி கலெக்ஷன்ஸ். ஸோ இன்னுமே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, சட்டுன்னு போங்க. மெயின் ஸ்ட்ரீட்ல ரெட் மொஸ்க்கு முன்னுக்கு இருக்கிற ஃபேஷன் கேலரியில நீங்க இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. ஏன்னு சொன்னா பெரிய ஒரு ஸ்டாக்கை வந்து நல்ல ஒரு ஆஃபர் ரேட்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அது மாத்திரம் இல்லாம இவங்களோட இன்னொரு பிளேஸ் ஒன்று இருக்குது. 78A Prince Street Colombo 11ல வந்து இவங்களோட இன்னொரு பிரான்ச் இருக்குது.
அங்க கூட விசிட் பண்ணி நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம். அப்படி இல்லை, நான் தூரத்துல இருக்கேன், எனக்கு சரியான கவலையா இருக்கு, இங்க போக முடியாது அப்படின்னு யோசிச்சீங்கன்னா கவலையை விடுங்க, சட்டுன்னு போனை எடுங்க, fgc.lk அப்படின்னு சொல்லி இவங்களோட வெப்சைட்டுக்கு விசிட் பண்ணுங்க. தேவையான ஐட்டத்தை அங்கவே நீங்க ஆர்டர் பண்ணி கொள்ள மேலும். என்ன ஸ்கூல் பசங்களுக்கு தேவையான water bottle, tiffin box item கூட இவங்க கிட்ட இருக்குது. என்ன இவங்களை பாத்தீங்கன்னு சொன்னா இருக்கிற ஐட்டத்தை வச்சுட்டு துவா ஓதுற பாட்டி இல்ல, புதுசு புதுசு ஐட்டத்தை இறக்கி வித்தியாசம் வித்தியாசமா பிசினஸ் பண்ற பாட்டி. சோ அதனால நீங்க பயப்படாம போயிட்டு நீங்க இந்த இடத்துல நீங்க பொருட்களை வாங்கி கொள்ளலாம். மோர் டீடைல்ஸ்க்கு டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அலாம். உங்களோட கேங்ல இருக்கிற பேக் பைத்தியத்துக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க.